Hello friends, வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் நல்லா கோல்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து giveaway அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த giveaway டியூரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து giveaway பார்ட்டிசிபென்ட்ஸ்ல இருந்து ஒரு 5 பேரை நம்ம செலக்ட் பண்ணோம். அந்த 5 வின்னர்ஸ்க்கும் நம்ம வந்து டிசைனர் சாரீஸ் கொடுக்கறதா இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் வீடியோஸ்ல. அந்த வீடியோல நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, என்ன டிசைனர் சாரி கொடுக்குறீங்க அப்படின்றத நீங்க குரியர் பண்றதுக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் காட்டுங்க அக்கா, வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ரெக்வஸ்ட் பண்ணவங்களுக்காக சரி என்னதான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத வீடியோல காமிக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ ஒரே மாதிரி டிசைன்ல நான் வந்து 5 டிசைனர் சாரீஸ் வாங்கியிருக்கேன். அதை நான் என்ன மாதிரி வாங்கியிருக்கேன், எந்த கடையில வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சாரி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா சாரீஸும் ஒரே பிரைஸ்ல தான் வாங்கியிருக்கேன். நான் வந்து பட்ஜெட் சொல்லியிருந்தேன் 1000ல இருந்து 1200 ஒரு சாரிக்கு நான் பட்ஜெட் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்ட் பிரைஸ் நான் சொல்ல விருப்பப்படல, ஏன்னா இது ஒரு கிஃப்டா இருக்க போறதுனால நம்ம வந்து கிஃப்டோட பிரைஸை சொன்னா நல்லா இருக்காது. ஸோ நான் ஒரு குத்து மதிப்பா பிரைஸ் மட்டும் சொல்லிடுறேன். 1000 ருபீஸ்ல இருந்து 1200 வரைக்கும் நான் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணியிருந்தேன். அதே பட்ஜெட்ல தான் நான் இப்போ வந்து சாரீஸ் வாங்கியிருக்கேன். எல்லா சாரீஸும் ஒரே மாதிரி டிசைன் தான், கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் தான் வேற வேற, பிரைஸ் ஒரே பிரைஸ் தான். ப்ளீஸ் பிரைஸ் கேட்காதீங்க, இது கிஃப்ட்ன்றதுனால ஹோப்ஃபுல்லி உங்க எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். என்னென்ன டிசைன்ல என்னென்ன கலர்ஸ் சேஞ்ச் ஆகுது, என்னென்ன காம்பினேஷன் நம்ம இப்போ பார்த்துடலாம் டக் டக் டக்னு. அந்த வகையில ஃபர்ஸ்ட் சாரி இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லைட் கிரீன், பட்டு சாரிலாம் வரும் பாத்திருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி லைட் கிரீன்ல ஃபுல்லா இந்த மாதிரி கிரீன் வருது உங்களுக்கு. அங்கங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி ஒர்க்ஸ் இருக்கு. பிளவுஸ்ல நம்ம வந்து ஆரி ஒர்க் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஆரி ஒர்க் மாதிரியே உங்களுக்கு எம்ப்ராய்டரி இருக்கு. ஆரி ஒர்க் பண்ற மாதிரியே உங்களுக்கு ஜரி ஒர்க்ஸ் இருக்கு. பாடி ஃபுல்லா இந்த கிரீன், லைட் கிரீன், லைட் கிரீன்ல பிங்க் கலர் பார்டர். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. பாட்டம் பார்டர் இவ்வளவு பெருசா இருக்கு. டாப்ல வந்து உங்களுக்கு பார்டர் வந்து இப்படி சிம்பிளா தான் இருக்கு. பாட்டம்ல வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் அப்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பிங்க் கலர் பிளெயின். அதுல இங்க பாடியில இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரியே உங்களுக்கு சேம் ஜரி ஒர்க் இருக்கு. இங்க வந்து normal lines and full of roses with leaves. ஜரியிலேயே உங்களுக்கு ஃபுல்லா வந்துட்டு நிறைய ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனியான மெட்டீரியல் இது. லைக் ஒல்லியா இருக்கவங்களும் போட்டுக்கலாம், குண்டா இருக்கவங்களும் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு வின்னர்ஸ் வந்து எப்படி இருப்பாங்க, என்ன கலர்ல இருப்பாங்க, என்ன ஹைட்ல இருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ காமனா எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரியான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் சாரியில மட்டும் நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அடுத்தடுத்த சாரி கலர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ரொம்ப அழகான கலர்ஸ். நான் கலர்ஸ் சூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் ஷாப்பிங் ஹால் வீடியோவில் சொல்லுவீங்க, பார்க்கும்போது வீடியோல கலர் வந்து நார்மலாக இருக்க மாதிரி இருக்கு, டிசைன்ஸ் நார்மல் சாரீ மாதிரி இருக்கு கார்த்திகா, அதே நீங்கள் வியர் பண்ணும்போது அது சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் நானும் சூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது, வீடியோ வந்து ஜஸ்டிஸ் பண்ணதா இல்லையான்னு தெரியல. அண்ட் கிஃப்ட் வாங்குறவங்களும் கையில போய் சேர்ந்தோன்னு என்னடா கலர் இதுன்னு நினைக்கலாம். பட் போட்டிங்கன்னா ட்ரஸ்ட் மீ அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். பார்ட்டி வேர்க்கு போடுற மாதிரி இருக்கு. பாடி ஃபுல்லா இந்த பார்டர் போகுது. பல்லு வந்து பாத்தீங்கன்னா தனியா எதுவுமே பெருசா ஒர்க்லாம் கிடையாது. இது ஃபுல் ரன்னிங் போகுது. ஃபுல்லா உங்களுக்கு கிராண்டா இருக்கிறதுனால தனியா உங்களுக்கு பல்லுன்னு எந்த டிசைனும் உங்களுக்கு இல்லை. அண்ட் இந்த கலரும் வந்து பாத்தீங்கன்னா வீடியோலன்றதுனால அந்த லைட்டிங் எஃபெக்ட்னாலையும் அந்த வீடியோட குவாலிட்டினாலையும் உங்களுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்டா தெரியுது. பட் நேர்ல வந்து இதை போட்டு பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும், சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பல்லு மேல செஸ்ட்ல வரும்போது நம்ம வந்து பல்லு இப்படிதான் வைப்போம் இல்லைங்களா, இந்த பல்லு தான் வந்து மேல வந்து வரும் நமக்கு. ஸோ இது பிரைட்டா மேல வரதுனால பிளவுஸ் வந்து ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்காங்க. நீங்க வேணும்னா தனியா அட்டாச் பண்ணிக்கணும். நெக்குக்கு வந்து நீங்க பேச்சஸ் வாங்கி நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளேன் இந்த பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. வித் இந்த பார்டர் மட்டும் சிம்பிளா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதுதாங்க ட்ரெண்ட். பிளவுஸ் கிராண்டா இருந்துச்சுன்னா பிளெயின் சாரி, சாரி கிராண்டா இருந்துச்சுன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து பிளெயினா கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ இருக்கு. வேணுன்றவங்க இதுல வந்து பேட்ச் ஒர்க்கோ இல்லைன்னா ஸ்டோனோ இல்லை ஆரியோ பண்ணி நீங்க மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பிளெயினாவே கொடுத்துடலாம். இந்த கலர் காம்பினேஷனே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம வந்து அடுத்த சாரி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் சாரி. செகண்ட் சாரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிரீன்ல பிங்க் பார்த்தோம் இல்லையா, அது அப்படியே இப்போ உல்டாவா பார்க்க போறோம். பிங்க்ல கிரீன் பார்க்க போறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். இந்த பிங்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அழகான பிங்க், ரொம்ப அழகான பிங்க். நம்ம பட்டு சாரி, பட்டு பாவாடை தாவாணி எல்லாம் போடுவோம் பாருங்க, பட்டு பாவாடை சட்டை, அந்த மாதிரியான ஒரு கலர் இது ரெண்டு காம்பினேஷனும். எனக்குமே இந்த மாதிரி ஒரு சாரி எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது. சேம் அதே தான் இதுல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் பார்டர் இருந்துச்சு இல்லையா, இதுல வந்து பிங்க் பார்டர் இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா இங்க கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, சேம் அதே மாதிரி நம்ம பாடியில டிசைன் இருக்கு, அதே டிசைன் வந்து இங்க இருக்கு. சேம் எல்லாம் அதே தான், கலர் மட்டும் அப்படியே உல்டா காம்பினேஷன். அதே மாதிரிதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் வரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் பிளவுஸ் மெட்டீரியல். இப்போ தேர்ட் சாரி என்ன நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் தேர்ட் சாரி. நீங்க கல்யாணத்துக்குலாம் போனாலே தெரியும், நீங்க போட்டிருக்க பட்டு புடவை ஒரு கலர்ல இருக்கும். வீடியோலயோ போட்டோலயோ பார்க்கும்போது அந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியும். எப்பவுமே அந்த கேமராவோட எஃபெக்ட், அந்த லைட்டிங்கோட எஃபெக்ட் எப்பவுமே வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிரைட் ப்ளூ, பிரைட் ப்ளூவும் கிரீனும் சேர்ற இடம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மயில் கழுத்து ப்ளூ இருக்கும் பாத்தீங்களா, அந்த டார்க் ப்ளூவும் அந்த டார்க்கர் கிரீனும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி டபுள் ஷேட். ஒரு சைட் பாத்தீங்கன்னா ப்ளூவாகவும் ஒரு சைட் பாத்தீங்கன்னா கிரீனாவும் தெரியும். ஸோ அதே மாதிரி டிசைன் தான் இது வந்து பாத்தீங்கன்னா பேஸ் வந்து பாத்தீங்கன்னா, பட் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ளூக்கு காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரான பிரைட்டான சட்டிலா, ரொம்ப அப்படியே பளிச்சா அடிக்கிற கலர் ஆரஞ்சு கிடையாது, ரொம்ப பிரைட்டான, ஆனா உங்களுக்கு வந்து அடிக்காத அளவுக்கு உங்களுக்கு அழகா அந்த ஆரஞ்சை கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்க வந்து நம்ம வந்து இதே மாதிரி டிசைன் பார்த்திருந்தோம் இதுக்கு முன்னாடி ரெண்டு சாரிலையும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ரோசஸ் வித் லீவ்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது ஃபுல்லாவுமே பாத்தீங்கன்னா மயில் கழுத்து கலர் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஃபெதர் ஃபெதரா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவுமே உங்களுக்கு ஃபெதர் ஃபெதரா ஃபாலோ ஆகுது. மற்றபடி எல்லாமே அந்த ஆரி ஜரி ஒர்க் மாதிரியே உங்களுக்கு ஜரி ஒர்க்கும் ஸ்டோன்ஸும் ஃபுல்லா உங்களுக்கு சம்கியும் ஃபுல்லா உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. சேம் அதே மாதிரியே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் டாப்லயும் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சேம் அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இதுதான் பிளவுஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபோர்த்தா பார்க்க போற சாரீ வந்து பாத்தீங்கன்னா 3யும் 4ம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டிசைன், சேம் டிசைன் தான், கலர் காம்பினேஷன் தான் வேற. அது வந்து பாத்தீங்கன்னா மயில் கழுத்து ப்ளூல ஆரஞ்சு, இது வந்து பாத்தீங்கன்னா மயில் கழுத்து கிரீன். ரெண்டுமே பாத்தீங்கன்னா ப்ளூ கலரும் கிரீன் கலரும் இருக்க மாதிரி டபுள் ஷேட் கலர் தான். அதுல ப்ளூ வந்து மேஜரா இருக்கும், டார்க் ப்ளூ மேஜரா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரீன் வந்து மேஜரா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் டூ சாரீஸ் பார்த்தோம் பாருங்க, அது ரொம்ப மைல்டு கிரீன். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல darker green, darker green, மயில் கழுத்துல இருக்கக்கூடிய darker green with blue colour double shade combination. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இது மயில் கழுத்து கலர் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஃபெதர் தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சேம் டிட்டோ அதே தான். அதுல வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதுல வந்து நல்லா பிரைட்டான ரெட் கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் ஆரி ஒர்க், சேம் அதே மாதிரி சம்கீஸ் எல்லாமே இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. டாப்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்ததான் நம்ம வந்து ஃபிஃப்த் சாரி என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃபிஃப்த் சாரி. ஃபிஃப்த் சாரி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் சாரி பாத்தீங்க இல்லையா, அதே கலர் காம்பினேஷன் தான், பிங்க் வித் கிரீன். அதே பிங்க் அதே லைட் கிரீன் தான் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த 4 சாரிலையும் இல்லாத அளவுக்கு இந்த பாடி ஃபுல்லா ஃபாலோ ஆகுற உங்களுக்கு அந்த ஒர்க் இருக்கு இல்லையா, அந்த ஜரி ஒர்க் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. இதுல மட்டும் யூனிக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஃபிளார் டிசைன் இருக்கு. அண்ட் இந்த பார்டரோட ஜரி ஒர்க்லயும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. மத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜரி கொஞ்சம் கீழேயும் மேல ஒரு ஃபிளாரோ இல்ல லீஃபோ உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்திருந்தாங்க. ரோஸ்லாம் வந்து மேலேயும் அந்த ஃபெதர்லாம் வந்து இங்கேயும் கொடுத்திருந்தாங்க. இதுல வந்து ஒரு ஒரு ஜரிக்கு மேலேயுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இதுக்கு மேல இது, இதுக்கு மேல இது, அதுக்கு மேல உங்களுக்கு zari works, I mean chamki works கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. சேம் மற்ற சாரீஸ்ல நான் சொன்ன மாதிரி தான் அந்த கிரீனுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து கீழே பார்டர் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. சேம் பிங்க் கலர் வந்து உங்களுக்கு பாட்டம்ல மெலிசா அந்த பார்டர் வருது.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளவுஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ என்ன ட்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க் இருந்துச்சுன்னா சாரி வந்து பிளெயினாகவும், சாரி வந்து இந்த மாதிரி கிராண்டாக இருந்துச்சுன்னா பிளவுஸ் வந்து பிளெயினாகவும் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேனல்லே நிறைய பேட்ச் ஒர்க்ஸ் பற்றிலாம் நான் வந்து வீடியோஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்ஸ் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 சாரீஸும் நான் எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பாடி சரவணா ஸ்டோர்ஸ்ல தான் வாங்கினேன். பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு நான் ஒரு வாட்டி ஷாப்பிங்காக போயிருந்தேன். அங்கே ஷாப்பிங்காக போயிருக்கும் போது இது வந்து டிஸ்பிளேல நான் பார்த்தேன். ரொம்ப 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 அழகா இருந்தது. அது கட்டியிருக்க விதமே அந்த டால் இருக்கும் இல்லையா, அது கட்டியிருந்துச்சு. ரொம்ப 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 அழகா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ விசாரிச்ச பார்த்தா இத்தனை கலர்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ எனக்கு அவ்வளோ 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 சந்தோஷமா இருக்கு. ரொம்ப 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 அழகான மெட்டீரியல்ல ஒரு அழகான டிசைன்ல மனசுக்கு திருப்தியா ஒரு விஷயம் வாங்கியிருக்கோம் அப்படின்னுட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரி தான் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம பட்டு சாரி அடிக்கடி துவைக்க மாட்டோம் இல்லையா, அது மாதிரி தான் இதை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பட் மீறி நீங்க துவைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து ஹேண்ட் வாஷ்ல ஷாம்பு வாஷ் தான் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்கிறது. இந்த சாரீஸ்ல இந்த டிசைன்ஸ்ல இந்த கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு எல்லாம் பிடிச்சது எது அப்படின்னு சொல்லுங்க. இதுல யாருக்கு என்ன கலர் போய் சேரப்போகுது, என்ன டிசைன் போய் சேரப்போகுதுன்னு எனக்கே தெரியலங்க. அவங்க எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் முடிஞ்சாக்கா போட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சாங்க அப்படின்னாக்கா நான் வந்து முடிஞ்சாக்கா உங்களுக்கு வந்து கம்யூனிட்டியில ஷேர் பண்றேன். அவங்களோட ஃபீட்பேக்ஸையும் நான் அவங்களோட ஷேர் பண்றேன். கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனல் வந்து 1 lakh subscribers reach ஆக போறாங்க. அந்த 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ்ல இந்த வாட்டி நம்ம 5 பேருக்கு தான் giveaway கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் giveaway வந்து பாத்தீங்கன்னா நியர்லி மோர் ஆர் லெஸ் நம்ம வந்து 20 மெம்பர்ஸ்க்கு giveaway கொடுக்க போறோம். அது எந்த மாதிரியான செலிப்ரேஷனா இருக்க போகுது, என்ன மாதிரியான giveaway வா இருக்க போகுதுன்றதெல்லாம் நம்ம 1 lakh reach ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை நீங்க பார்த்து ரசிச்சமைக்கு ரொம்ப பெரிய நன்றிகள். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. மறக்காம மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ that நம்ம சேனல்ல எப்பெல்லாம் நியூ வீடியோஸ் போடுறோமோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எந்த நியூ வீடியோஸும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends. Take care. Tata. Bye.